அந்த கோரிக்கையை ஏற்று மக்களுடைய விருப்பப்படி கள்ளக்குறிச்சி மாவட்டம் புதிய மாவட்டமாக உருவாக்கப்பட்டது அதிமுக ஆட்சி. இப்படி ஒரு திட்டமாவது இந்த மாவட்டத்தில் செயல்படுத்தியிருக்கின்றீர்களா? எங்களை பார்த்தா இருண்டாட்சி என்று கேட்கின்றீர்கள். இன்றைக்கு மக்களுக்கு வெளிச்சம் கொடுக்கின்ற ஆட்சி அதிமுக ஆட்சி என்பது நிரூபித்து காட்டுகின்றோம். அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சியிலே எங்கே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வேண்டும் என்று கேட்டு கேட்டார்கள். புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டுவதற்கு முயற்சி எடுத்தோம். அது கூட இந்த ஆட்சியிலே நிறைவேற்றப்பட முடியல. நாம் கொண்டு வந்த திட்டத்திற்கு இன்றும் நிலுவையிலே இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த புதிய மாவட்டம் உருவாகியுடன் இந்த மாவட்டத்திலே பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை கொண்டு வந்தேன். சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டிலே பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை.